வீக் டேஸ் ஃபுல்லாக எப்படா சாட்டர்டே வரும்னு இருக்கும். ஆனால் சாட்டர்டே வந்துச்சுன்னா இருக்கும் பாருங்கள் ஒரு வேலை. துணி மடிக்கணும், பாத்திரம் விளக்கணும், இருக்கிற வீட்டெல்லாம் ஒதுங்க வைக்கணும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு செம்ம டயர்டாகிட்டு என்ன பண்ணலான்னு யோசித்தேன். வீட்டில் எதுவும் இல்லை. ஃப்ரிட்ஜு போய் பார்த்தேன், nannarisarbath மட்டும்தான் இருந்தது. உடனே ஒரு கிளாஸ் எடுத்து சியா சீட்ஸ் போட்டு டூ மினிட்ஸ் ஊற வச்சுட்டு nannarisarbath பாட்டில் எடுத்து ஒரு மூடி ஊற்றியாச்சு. எங்கள் வீட்டில் எல்லாம் சின்ன பிள்ளையில ஒரு மூடிக்கு அஞ்சு டம்ளர் வச்சு எங்கள் அம்மா ஊற்றி கலக்குவாங்க. பட் நான் இப்போ ஒரு கிளாஸ்க்கு ஒரு மூடி ஃபுல்லாக ஊற்றிட்டு ஆஃப் லெமன் அதில் புழிஞ்சி தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு நல்லா கலந்துட்டு எடுத்து குடித்தோன்னா சூப்பராக இருக்குங்க. அப்படியும் வீட்டில் எதுவுமே இல்லைன்னு சொன்னால் லெமன், சியா சீட்ஸ், சர்க்கரை இதை மட்டும் போட்டு கலந்து குடிச்சு பாருங்களேன், செம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், nannarisarbath காலி.